ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சங்கடம் விலகி நன்மை காணும் ஆண்டாக இருக்கும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் முயற்சிகள் வெற்றி பெறும். கடந்த கால அனுபவம் மூலம் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். படிப்பு, வேலை, திருமணம், வீடு, வாகனம், தொழில் என எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். தொழிலில் சனியின் பார்வை ராசியை விட்டு விலகுவதால் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். லாபம் கிடைக்கும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, எண்ணெய் வியாபாரம், இன்ஜினியரிங், ஃபேக்டரி, உதிரி பாகம் தயாரிப்பு, வாகன விற்பனை, மருத்துவம், விளையாட்டுப் பொருட்கள், கம்ப்யூட்டர், பொறியியல், டிராவல் ஏஜென்சிகள் இந்த தொழிலில் ஈடுபடுபவர்கள் லாபங்களை வெகுவாக ஈட்டுவார்கள். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் நெருக்கடி, சலுகை கிடைக்காமல் போராட்டம் என்று இருந்த நிலைகள் மாறும். பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். பெண்களுக்கு படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் என அவரவர் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நன்மைகள் நடக்கும். பிள்ளைகள் வழியில் செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் பாதிப்பு விலகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கணவரின் அன்பு உங்கள் மீது அதிகரிக்கும். படிப்பில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்விக்கான முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். தேர்வு வரை படிப்பை தவிர வேறு சிந்தனைக்கு இடமளிக்காமல் ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்பது மிகவும் அவசியம். உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில் பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, என்ன நோய் என்று கண்டுபிடிக்க முடியாத நிலை என எந்த நிலையில் இருந்தாலும் நல்ல மாற்றம் ஏற்படும். ராசியை விட்டு சனி பார்வை விலகுவதால் உடல்நிலையிலும் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். குழந்தைகளால் மனதில் நிம்மதியை நிலைக்கும். தம்பதிகளின் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம், நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். இவர்கள் பரிகாரமாக திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும். நன்மைகள் அனைத்தும் இவர்களுக்கு நடந்தேறும்.